அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் இஸ்ரேலுக்கு பேரழிவை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இஸ்ரேலால் தனித்து ஈரானை எதிர்கொள்ள முடியாத நிலையில் அமெரிக்காவிடம் அவசரமாக எங்களை காப்பாற்றுமாறு உதவி கேட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய போர் விமானங்கள் மத்திய கிழக்கை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக டெல் அவிவில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. சமாதான பேச்சுவார்த்தையை ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் ஏற்படுத்துவதற்கு கத்தார், ஓமான் ஆகிய நாடுகள் முயன்றிருக்கின்றார்கள். அதனுடைய நிலை என்னவாக இருக்கின்றது? இது சார்ந்த பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பேசுவோம். முதலில் ஈரான் நேற்று நடத்திய தாக்குதல் ஹைஃபா துறைமுகத்திற்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. பல பில்லியன் டாலர்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அல்லது டேர்ன் ஓவர் என்று சொல்லுவார்கள், பரிமாற்றம் செய்யக்கூடிய இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஹைஃபா துறைமுகம் தற்போது மிகப்பெரிய அளவில் எரிக்கப்பட்டிருப்பதாக அங்கு எரியக்கூடிய காட்சிகள் நேற்றைய தினமே வெளியாக தொடங்கிவிட்டன. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலிலும் அகிலம் மீடியா டீமிலும் வாட்ஸ்அப் குரூப்பிலும் அது தொடர்பான காணொளிகளை நண்பர்கள் பார்க்க முடியும். ஏனெனில் எங்களுடைய யூடியூப் சேனலில் இந்த காணொளிகளை பதிவிடுவதால் ஏற்கனவே எங்களுடைய சில சேனல்கள் முடக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து எங்களுக்கு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக நடைபெறும் சம்பவங்கள் தொடர்பான காணொளிகள் பதிவிட்டமையால் பல்வேறு அச்சுறுத்தல்கள் இந்த நிறுவனத்தினால் விடுக்கப்பட்டிருப்பதால் அவற்றை எங்களுடைய அகிலம் மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலிலும் அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த வாட்ஸ்அப் குழுமத்திலும் அகிலம் என்று சொல்லக்கூடிய முகநூல் பக்கத்திலும் நாங்கள் பதிவிட்டிருக்கின்றோம். அவற்றை நீங்கள் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிலையில்தான் ஈரான் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதலில் ஹைஃபா துறைமுகத்துக்கு ஏற்பட்ட சேதங்களை வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள், சுயாதீன ஊடகவியலாளர்கள் வெளியுலகுக்கு தெரிவித்துவிடக்கூடாது, இதனால் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பெரும் தோல்வி உலகத்திற்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கூட இராணுவத்தினரால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கைஃபாவில் தாக்குதல் நடந்து தீயணைப்பு படையினர் அங்கு சென்றவுடனே இஸ்ரேல் இராணுவத்தினரும் சென்று விட்டார்கள், தீயை அணைப்பதற்காக இல்லை. அங்கிருக்கும் புகைப்படங்களையும் வீடியோ பதிவுகளையும் எடுத்து இஸ்ரேலுக்குள் இவ்வளவு பெரிய பேரழிவுகளை ஈரான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை வெளியுலகுக்கு அவர்கள் கூறிவிடுவார்கள், உண்மை தெரிந்துவிடும் என்பதை மறைப்பதற்காக தீயணைப்பு படை சென்ற வேகத்தில் இஸ்ரேல் இராணுவத்தினரும் சென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் இஸ்ரேலிய ஊடகங்களினாலேயே முதன்மையாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலில் ஏற்பட்ட சேதங்கள், கைஃபாவில் இவ்வாறான தாக்குதல்கள் அங்கு மிகப்பெரிய உட்கட்டுமானங்களை சீரழித்திருக்கும் சூழ்நிலையில் டெல் அவிவின் பல்வேறுபட்ட பகுதிகள் மிக கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றன.
டெல்லோவில் ஏறக்குறைய அறுபது பேர் வரை உயிரிழந்திருப்பதாக சுயாதீன தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தாலும் கூட சுயாதீன தகவல்களின் அடிப்படையில் அறுபது பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இடிபாடுகளுக்குள் சிக்கிய சிலரை இன்னமும் மீட்க முடியவில்லை. மூன்றாவது நாளாக ஹைஃபாவையும் டெல்லவையும் ஈரானிய ஏவுகணைகள் எரித்திருக்கின்றன என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய புதிய தளபதி குறிப்பிடுகின்றார், ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் முன்னோடிகளை விட ஈரானுக்காக ரத்தம் சிந்தி இருக்கக்கூடிய, தங்கள் உயிரை தியாகம் செய்திருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை விட அழிவுகரமான தாக்குதல்களை புதிய அலையை புதிய இராணுவ கட்டளை ஏற்படுத்தி இருக்கின்றது என ஈரானிய புதிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி குறிப்பிடுகின்றார். இந்த நடவடிக்கையில் நாங்கள் புதுமையான நடைமுறைகள், மேம்பட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் உபகரணங்களை பயன்படுத்தி இருப்பதாகவும், எதிரியிடம் இருக்கக்கூடிய நவீன பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் அனைத்தும் செயலிழந்திருப்பதை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஏவுகணைகள் வெற்றிகரமாக தாக்கி இருக்கின்றன என்பதை ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய புதிய தளபதி அறிவித்திருக்கின்றார். இஸ்ரேலும் ஒவ்வொரு தளபதிகளாக கொன்று கொண்டே இருக்கின்றார்கள். ஈரானும் புதிய தளபதிகள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இந்த மரணத்திற்கு அஞ்சாத இந்த ஈரானிய தேசத்தினுடைய ஏற்கனவே அவர்களுடைய வரலாறு மிகப்பெரிய இந்த பாரசீக வரலாற்றில் ஈரான் தேசம் என்பது மிகப்பெரிய ஒரு நீண்ட வரலாறுடைய தேசம். அவர்களுடைய போர் விதி நெறிமுறைகள், போர் நெறிமுறைகள், அவர்களுடைய நுட்பங்கள், தந்திரோபாயங்கள், வீரம் செறிந்த இந்த பாரசீக வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும். ஈரான் சாதாரணமான ஒரு நாடு கிடையாது. மிக பெரும் பாரசீக வரலாறு மிக்க ஒரு நா இனத்தினுடைய எச்சங்களாகத்தான் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இவ்வளவு பெரிய இழப்புகளின் பின்னர், இத்தனை தளபதிகள் கொல்லப்பட்ட பின்னர், டெஹ்ரானில் ஒரு இடம் இல்லாமல் அனைத்து இடங்களும் தகர்க்கப்பட்ட பின்னர் இவ்வளவு பெரிய ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது இவர்கள் எப்படி நடத்துகின்றார்கள் என்பதை இஸ்ரேல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகமும் இஸ்ரேலிய ஆதரவாளர்களும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் தங்களை காப்பாற்ற முடியாமல் அமெரிக்காவிடம் அவசரமாக ஐரோப்பிய நாடுகளும் தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள், ஈரானினுடைய தாக்குதல்களை தனித்து எங்களால் எதிர்கொள்ள முடியவில்லை, இஸ்ரேல் முழுவதும் பங்கர்களுக்குள் இருக்கின்றார்கள், இஸ்ரேலிய மக்கள் பதறிப்போயிருக்கின்றார்கள். ஏறக்குறைய காசாவில் இவர்களுடைய இனப்படுகொலையின் போது எவ்வாறான நிலைமை அங்கே மக்கள் சந்தித்தார்களோ அதே ஒரு நிலைமை அச்சொட்டாக தற்போது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எந்த மாற்றங்களும் இல்லை. கட்டிடங்கள் குவியல்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. மக்கள் உயிரை காப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எந்த நேரத்திலும் சைரன்கள், அபாய ஒலிகள் ஒலிக்கவிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் முழுவதும் எப்போது மரணம் வரப்போகின்றது, எப்போது பதுங்குகுழிகளுக்குள் செல்ல வேண்டும் என அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்காவிடம் அவர்கள் கேட்ட அவசர உதவிக்கிணங்க அமெரிக்கா இந்த போரில் ஈடுபடவில்லை, நாங்கள் எந்த பங்கும் இல்லை என்று கூறினாலும் இதற்கு முன்பே தெரியும் இஸ்ரேலினுடைய பின்னணியில் இருப்பவர்கள் முழுமையாக அமெரிக்கா தான் என்பது உலகம் முழுவதும் அறிந்த விடயம். தற்போது நேரடியாகவே இதை காட்டுவதற்காக அல்லது நேரடியாகவே இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக இருபதுக்கு மேற்பட்ட அமெரிக்க வான்படையினுடைய போர் விமானங்கள், வான்வெளி எரிபொருள் நிரப்பும் டேங்கர்கள் மத்திய கிழக்கு நோக்கி அவசரமாக சென்றிருக்கின்றன. அட்லாண்டிக் பெருங்கடலில் வான்வெளி எரிபொருள் நிரப்பும் டேங்கர்கள் நிறுத்தப்படுவதாக தற்போதைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை இன்னும் சில மணி நேரங்களில் நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய விமானங்களுடன் அமெரிக்க விமானங்களும் சேர்ந்து தாக்கலாம் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அத்துடன் அமெரிக்கா தன்னுடைய வான்படை, கடற்படை கப்பல்களை இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியாக நிறுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதலாக இது விரிவடைவதற்குரிய வாய்ப்புகள் கூட இருப்பதாக போரியல் ஆய்வாளர்கள் பலரும் அச்சம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் குறி சொல்லிவிட்டார்கள், அமெரிக்கா வந்தாலும் பிரிட்டன் வந்தாலும் பிரான்ஸ் வந்தாலும் எத்தனை நாடுகள் வந்தாலும் நாங்கள் தாக்குதலை நிறுத்தப் போவதில்லை. வெற்றி தோல்விகளுக்கு அப்பால் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தப் போகின்றது. இஸ்ரேலை ஒரு வழி செய்யாமல் நாங்கள் நிறுத்தப் போவதில்லை என்பதை ஈரான் தெளிவாக கூறிவிட்டார்கள். இந்த நிலையில் கத்தார், ஓமான் போன்ற நாடுகள் ஒரு சமாதான முயற்சிகளை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மேற்கொள்ள முடியும், ஒரு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள முடியும். ஒரு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் முயன்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக கத்தார் நாடு அமெரிக்காவுடனும் ஒரு நெருக்கமான ஒரு நாடு. இந்த நிலையில் கத்தார் நாடு தானாகவே வந்து ஈரானிடம் ஒரு பேச்சுவார்த்தை, போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து பேசுவோம் என்று கூறினால் நிச்சயமாக இதில் அமெரிக்காவின் தலையீடு அல்லது அமெரிக்காவுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக அமெரிக்கா கத்தார் மூலம் ஈரானுக்கு தூது விட்டார்களா என்பது ஒரு விடயம். ஆனால் ஈரான் ஒருபோதும் இப்போது பேச்சுவார்த்தைக்கோ போர் நிறுத்தத்திற்கு செல்வதற்கோ வாய்ப்புகள் கிடையாது. எதிரி எங்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். அந்த நாட்டினுடைய முப்பதுக்கு மேற்பட்ட படை தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அறிஞர்கள், விஞ்ஞானிகள், அணுசக்தி நிபுணர்களை இந்த ஆக்கிரமிப்பு இராணுவம் கொலை செய்திருக்கின்றது. இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிவிலியன்கள் ஈரானில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். டெஹ்ரானில் மட்டும் நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் அதிகாரபூர்வமாக வெளியாக இருக்கின்றன. இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கலாம். இந்த நிலையில் இவ்வளவு இழப்புகளுக்கு பின்பு இரத்தத்திற்கு இரத்தம் தான் பதில் என்பதை ஈரான் தற்போது தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எதிரியினுடைய ஆக்கிரமிப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை இந்த போர் தொடரும். இப்போதைக்கு பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என்பதை தெளிவாக கத்தாருக்கும் ஓமானுக்கும் மீடியேட்டர் செய்ய வந்த அனைவருக்கும் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரானினுடைய மேம்பட்ட எமாட் கேடர் மற்றும் கைபர் ஷெகான் ஏவுகணைகள் நேற்றைய தினம் அதிகளவில் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும், அதிலும் ஈரானிய கெப்பசோனிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கிய போது அது சென்ற வேகத்தையும் அது அங்கே வானில் சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் ஒரு ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய பயணி, ஒரு சவுதி அரேபியா நாட்டினுடைய பயணிகள் விமானத்தில் செல்லும் பொழுது படம் பிடித்து வீடியோ பதிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வைரலாக இருக்கின்றது. அந்த நாட்டினுடைய தலைமைகள் ஒரு வேளை இஸ்ரேல் அமெரிக்காவை ஆதரித்தாலும் அல்லது அந்த தலைமைகள் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய கைப்பாவைகளாக இருந்தாலும் கூட அங்குள்ள மக்கள் மிகப்பெரிய அளவில் ஈரானிய தாக்குதலால் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள் என்பதை அங்கு காணக்கூடிய வீடியோ பதிவுகளில் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஈராக்கில், லெபனானில், ஜோர்டானில் பல்வேறுபட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த காட்சிகளை வீடியோ பதிவுகளில் பார்த்து கைகொட்டி ஆரவாரம் செய்யக்கூடிய காட்சிகளும், ஒரு இடத்தில் ஜோர்டானில் ஒரு பெண் பெரிய இரும்பு சட்டியை தலையில் கவிழ்த்து கொண்டு இதுதான் அயன்டோம் என அயன்டோம்களை கேலி செய்கின்றார். எனவே வேறுபாடுகள், பாகுபாடுகள் சன்னி சியா பிராந்தியம் என்பதை கடந்து இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல்கள் ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகள் மத்தியிலும் மக்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கின்றன என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நாடுகளின் தலைமைகள் வேண்டுமென்றால் கைப்பாவைகளாக இருக்கலாம் அமெரிக்காவினுடைய, அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாடி தீர்த்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் ஈரானினுடைய மேம்பட்ட எமாட் காதர் கேபர் ஷேகான் ஏவுகணைகளினுடைய பாதிப்புகளையும் அதனுடைய அயன்டோம்கள், தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள், டேவிட் சிலை அனைத்தையும் துளைத்து கொண்டு வந்திருக்கின்றன. ஏறக்குறைய இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு முற்றாக சிதைந்து விட்டதா, எதுவுமே இல்லாத நிலைக்கு வந்து விட்டதா என்று இன்று இஸ்ரேலிய ஊடகங்களே கேட்கின்றார்கள். பெருமளவான ஏவுகணைகளை இவர்களால் தாக்க முடி தடுக்க முடியவில்லை. முன்பு நூறு ஏவுகணைகளை ஏவினால் எழுபத்தி ஐந்து எண்பது ஏவுகணைகளை தடுப்பார்கள், மித்தம் பத்து பதினைந்து ஏவுகணைகள் உள்ளே செல்லும். ஆனால் அரைவாசிக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் உள்ளே விழுந்து இஸ்ரேலை துவம்சம் செய்திருக்கின்றன. இஸ்ரேலுடைய அயன் டோம் ஒரு துரும்பு கூட உள்ளே நுழைய முடியாது என்று சொன்னார்கள். இன்று இஸ்ரேல் துரும்பு துரும்பாக போய் கொண்டிருக்கின்றது. எந்த ஏவுகணைகளையும் ஈரான் ஏவுகணைகளால் இவர்களை பெருமளவில் இடைமறிக்க முடியவில்லை. சேதங்களை நீங்கள் பார்க்கலாம், அந்த வீடியோ பதிவுகளை பார்க்கின்ற பொழுது தெரியும் அந்த சேதங்களினுடைய விளைவு. ஆனால் மக்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டமையால் அவர்கள் பங்கர்களுக்குள் பதுங்கிக் கொண்டதால் உயிரிழப்புகள் குறைவடைந்திருக்கின்றன. ஆனால் உட்கட்டுமானங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் குறிப்பாக ஈரான் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். எங்களுடைய அடுத்த கட்ட ஏவுகணைகள் இன்னமும் பயன்படுத்தப்படவில்லை. எங்களுடைய ஏவுகணை குடோனில் களஞ்சியத்தில் இதைவிட பல மடங்கு சேதத்தையும் அழிவையும் ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் காத்து கிடக்கின்றன. அவையும் சந்தர்ப்பம் வரும்போது பயன்படுத்தப்படும் என இன்று ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய புதிய தளபதி ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்.
அடுத்து அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விடயமாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகமும் ஏவுகணை தாக்குதலில் சேதமடைந்திருக்கின்றது. இரண்டு ஏவுகணை தாக்குதல் நடைபெற்ற போது டெல் அவிவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரக கட்டிடத்தின் மீது ஒரு ஏவுகணை பாய்ந்து சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது சேதம் ஏற்பட்டிருப்பதை மைக் ஹாக்கபி அமெரிக்காவுடைய தூதுவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அமெரிக்க பணியாளர்களுக்கு இந்த காயமும் ஏற்படவில்லை. மேலும் ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவில் உள்ள நாட்டின் தூதரகங்கள் மற்றும் அனைத்து விதமான அமெரிக்க வளங்களும் இன்றைய தினம் மூடப்பட்டிருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா மீது ஈரான் நடத்திய முதலாவது நேரடி தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. ஈரான் இதை தற்செயலாக அமெரிக்க தூதரகம் அந்த இடத்தில் பல்வேறு இலக்குகள் தாக்கப்படும் பொழுது தற்செயலாக அமெரிக்காவின் தூதரகமும் அந்த இடத்தில் அமைந்திருந்து தாக்குதலுக்குள்ளானதா, அல்லது இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களுக்கு படுகொலைகளுக்கு உதவும் அமெரிக்காவின் உடைய பிரதிநிதி பிரதிநிதித்துவப்படுத்தும் டெல் அவிவ் தூதரகத்தையும் தாக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் தாக்கினார்களா ஈரான் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. டெல் அவிவில் இருக்கக்கூடிய தூதரகம் ஓரளவு சிறிய சேதத்தை சந்தித்திருந்தாலும் ஈராக்கில் இருக்கக்கூடிய குர்திஸ்தான் பிராந்தியத்தின் தலைநகரான எர்பிலில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் அருகே ஈரான் ஆதரவு போராளிகள் கட்டாப் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் அமெரிக்க தூதரகம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது. முதலில் அங்கு ஏவப்பட்ட ட்ரோன்களை இடைமறித்து விட்டோம், நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம், எந்த பாதிப்புகளும் இல்லை என்று அமெரிக்கா குறிப்பிட்டாலும் கூட பின்னர் வெளியாக இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளில் அங்கு மிக பெரும் புகை மண்டலமும் தீ பரவக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே அமெரிக்காவுக்கு இரண்டு அடி விழுந்திருக்கின்றது. ஒன்று டெல் அவிவில் இருக்கக்கூடிய தூதரகம் தாக்கப்பட்டிருக்கின்றது ஈரானுடைய நேரடி ஏவுகணைகளால். ஈராக்கில் இருக்கக்கூடிய எர்பிலில் இருக்கக்கூடிய தூதரகம் தாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்கு உதவி செய்தால் அமெரிக்காவும் தாக்கப்படும் என்று ஈரான் குறிப்பிட்டதை தற்போது நிறைவேற்ற தொடங்கி இருக்கின்றார்களா என்பது அடுத்த ஒரு சிக்கலாக அமெரிக்காவுக்கு மாறியிருக்கின்றது. எனவே இந்த நிலையில்தான் அம்மான் வழியாக இஸ்ரேலிலிருந்து குடிமக்களை வெளியேற்றுவதற்கு போலந்து மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் பெங்குரியன் உட்பட அனைத்து இஸ்ரேலிய விமான நிலையங்களும் மூடப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை. ஒருவேளை பெங்குரியன் விமான நிலையத்திற்கு இரண்டு ஏவுகணைகளை ஈரான் அனுப்பிவிட்டால் அங்கு விமானங்கள் சுக்குநூறாகிவிடும். எனவே இஸ்ரேலுடைய விமானங்கள் வேறு வேறு நாடுகளுக்கு பறந்து விட்டன. அங்கெல்லாம் பாதுகாப்பாக வேறு வேறு தளங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏறக்குறைய விமான போக்குவரத்து முற்றாகவே இஸ்ரேலில் முடங்கி இருக்கின்றது. இந்த நிலையில் ஜோர்டான் இஸ்ரேலிடையே இருக்கக்கூடிய தரை எல்லை கடவைகள் மூன்று இடங்களில் திறந்திருக்கின்றன. இதை பயன்படுத்தி போலந்து, நெதர்லாந்து மற்றும் பல்வேறுபட்ட ஐரோப்பிய நாடுகள் தங்களினுடைய குடிமக்களை அவசரமாக ஜோர்டானின் தலைநகர் வழியாக மீண்டும் தங்களுடைய நாடுகளுக்கு வெளியேற்றுவதற்கு தயாராகி வருகின்றார்கள் என்ற தகவல் வெளியாக இருக்கின்றது. அடுத்த சில மணி நேரங்களில் நூற்றுக்கணக்கான ஐரோப்பிய சுற்றுலா பயணிகள் ஜோர்டான் வழியாக அவர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறுவார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. சீனா மற்றும் நோர்வே போன்ற நாடுகள் இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக நீங்கள் அவசியமின்றி அங்கு தங்கியிருக்க வேண்டாம், உடனடியாக இஸ்ரேலை விட்டு வெளியேற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தங்களுடைய இராணுவ தலைமையகத்தை, மொசாட்டினுடைய தலைமையகத்தையே, தங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தூதரகத்தையே பாதுகாக்க முடியாத நிலையில் இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்புகள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பல தூதரகங்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் அல்லது மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஈரானின் தாக்குதலை சமாளிக்க அமெரிக்காவிடம் மட்டுமல்ல, பிரிட்டன், பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகளிடமும் இஸ்ரேல் உதவியை கேட்டு அச்சத்தில் தற்பொழுது எங்களை காப்பாற்ற வாருங்கள் என்று அவலக்குரலை எழுப்பியிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போதுள்ள நிதர்சனம். இந்த நிலையில் முப்பதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய விமானங்கள் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்காக ஈரானுக்கு சென்று கொண்டிருக்கின்றன என்ற மேலதிக தகவலும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே ஈரான் மீது இவர்கள் தாக்குதலை நடத்துவது நடத்தவில்லை என்பதற்கப்பால் ஈரானின் மிகப்பெரிய தளபதிகளை கொன்று குவித்தாலும் ஈரான் இம்முறை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள், இன்னமும் ஏற்படுத்தப் போகின்றார்கள். எந்த ஒரு நாட்டின் ஏவுகணைகளும் நுழைய முடியாத இரும்பு கோட்டை அயன்டோம்கள் மூலம் பாதுகாக்கப்பட்ட மிகப்பெரிய பாதுகாப்பான நாட்டினுடைய தலைநகரம் டெல் அவிவ் இன்று சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது, பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் தொடர்பான பிம்பத்தை ஈரான் உடைத்தெறிந்திருக்கின்றார்கள். இதுதான் நிதர்சனம். அடுத்து இஸ்ரேலிய தாக்குதல்கள் எவ்வாறு இருக்கப் போகின்றது, ஈரானின் பதிலடி எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். உலகம் மிகப்பெரிய சிக்கலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் மேலும் விரிவடைந்தால் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியும் மிகப்பெரிய யுத்தமும் கண்ணுக்கு தெரியாத அவலங்களும் இந்த பிராந்தியம் கடந்து உலகத்தை ஆக்கிரமிக்கப் போகின்றது என்பதுதான் கவலை தரும் விடயம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.